கர்நாடகா பிதனேகாய் கோஜ்ஜு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், நாலு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். பிதனேகாய் கொஜ்ஜுனா கத்திரிக்காய் கடையல். கொஞ்சமாக மஞ்சத்தூள், நாலு தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை டம்ளர் தண்ணி. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அரை கிலோ கத்திரிக்காய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணது அதையும் போட்டுக்கலாம். இது ஒரு கால் மணி நேரம் வேகட்டும். கத்திரிக்காய் தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம மத்து போட்டு கடைஞ்சிக்கலாமா? எதுக்கு மத்தில் கடையுதுன்னா நல்லா நைஸாக வரும். இதுக்கு சின்ன ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் போட்டுக்கலாம். பிதனேகாய் கோஜ்ஜு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிதனேகாய் கோஜ்ஜு ரெடி.